நீங்கள்லாம் வந்து மண்ணை கவர்றதை பற்றியெல்லாம் பேசலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்ம முன் வைக்கணும். ஏன் அப்படின்னா பொன்முடி அவர்கள் அவருடைய மனைவி காலில் போய் விழுறாரு ரவிக்குமார் அவர்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க குறுநில மன்னர்களாக அங்கங்க மன்னர்களை வச்சிருப்பாங்க. அவங்க தான் மாவட்ட செயலாளர்களாக இருப்பாங்க. அவங்களோட தயவுல தான் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற முடியும். போய் காலில் விழுறது அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரியான ஒரு சுயமரியாதை அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்கணும். அம்பேத்கருடைய சிலைக்கு முன்னாடி காலில் விழுந்தாதே அதை அவர் ஏற்றுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனா அப்படிப்பட்ட நிலையில நீங்க போய் ஏன் திமுக எம்எல்ஏவா இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களுடைய மனைவி காலில் ஏன் விழுந்தீங்க அப்படின்ட்டு இதுக்கு பதில் சொல்லணும். திமுகவை தாங்கி பிடிக்கும் திருமா மக்களை பற்றி சிந்திக்காமல் திமுகவை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் விசிகா பயணிச்சுக்கிட்டு இருக்கு. thirumavalavan அவர்களும் அப்படி பயணிச்சுட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் பிஜேபி பேரணிக்கெல்லாம் கூட்டத்துக்கெல்லாம் அனுமதி கொடுக்கறது ஸ்டாலின் அவர்களுடைய காவல்துறையா அல்லது ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இல்லையா காவல்துறை? அதை ஒத்துக்குவாரா? அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தா எடப்பாடி அரசே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. திமுக அரசுன்னா ஸ்டாலின் அரசுன்னு கேட்கறது இல்லை. தனிப்பெரும்பான்மையோட திமுக ஆட்சி அமைக்கும் சொல்றாரு. ஒரு திமுக விசிகாவா அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே கேட்கணும். thirumavalavan அவர்கள்ட்ட ஜிடி நாயுடு அப்படின்ட்டு பெயர் வைக்கிறாங்களே பாலத்துக்கு அப்படின்னா அது திமுக சாதிய உள்நோக்கத்தோடு செய்திருக்காது என்று நம்புகிறேன் அப்படிங்கிறார். பேர் வெளிப்படையாக பேர் வைக்கும்போது இது தேவையில்லை தேவை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்கள்ட்ட உள்நோக்கம் இருக்காதுன்னு இவர் நம்பிக்கிறாராம். அதே போல் சீட்டு எவ்வளோ கேட்பீங்கன்ட்டு ரவிக்குமார் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. இரட்டை இலக்கத்தில் திமுக கொடுக்கும் என்று நினைக்கிறேன் அப்படிங்கிறார். அதாவது கேட்டு பெறுவது, எனக்கான உரிமையை கொடு அப்படின்னு கேட்கறது தான் அது உரிமை. அதாவது அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது என்னது சலுகை, ஓகேங்களா? வணக்கம் TVK ஆர்மி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா விசிகாவோட பொதுச் செயலாளர் விழுப்புரம் எம்பியா இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. பீகாரில் எப்படி பிரசாந்த் கிஷோர் மண்ணை கவுனாரோ அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக விஜய் அவர்கள் மண்ணை கவுவார் அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்காரு. அவருக்கான விசிகாவோட பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எம்பியா இருக்கக்கூடிய ரவிக்குமாருக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம பதில் கொடுக்க போகிறோம். தொடக்கத்தில் இதற்கான பேச்சு எங்கே தொடங்குது அப்படின்னா எஸ்ஐஆர் போராட்டம் தவெக அறிவித்து தமிழ்நாடு முழுக்க நடத்தியது. அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக சென்னையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அதில் Aadhav Arjuna அவர்கள் பேசியிருந்தாங்க. இந்த எஸ்ஐஆர் மாதிரி குளறுபடிகள்லாம் இல்லாமல் நேர்மையான ஒரு முறையில் நேர்மையான முறையில் ஒரு தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா தனித்தே தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து தனித்தே தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெறுவார் அப்படின்னு பேசியிருந்தார். இது குறித்து செய்தியாளர்கள் ரவிக்குமார் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, இப்படி Aadhav Arjuna அவர்கள் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரவிக்குமார் அவர்கள் பதில் பேச தொடங்கும் போது எப்படின்னா, இந்த மாதிரி ஜோசியம் சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இந்த தேர்தலுக்கு முன்னாடி வருவாங்க, அந்த மாதிரி அவங்க ஜோசியம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, இது நிறைய நடக்கும். இப்போது பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய்க்கு வந்து ஆலோசனை சொல்லிக்கிட்டு இருந்தார், அவருக்கு என்ன நடந்துச்சு பீகார்லன்னு பார்த்தீங்களா? அப்படி தான் வந்து இங்கேயும் நடக்க போகுது. விஜய் அவர்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் எப்படி பீகாரில் மண்ணை கவுனாரோ அதே போல் இங்கேயும் மண்ணை கவுவார் அப்படின்ட்டு பேசியிருக்காரு. குறிப்பிட்டு விசிகா ரவிக்குமார் அவர்களுக்கு ஒரு கேள்வியை முதல்ல தொடக்கத்திலே ஒன்று வச்சுருவோம். நீங்கள்லாம் வந்து மண்ணை கவர்றதை பற்றியெல்லாம் பேசலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்ம முன் வைக்கணும். ஏன் அப்படின்னா இந்த விழுப்புரத்தில், அதாவது விழுப்புரம் சிதம்பரம் கட்சியாக இருக்கக்கூடிய விசிகா, அதாவது ஏன் விழுப்புரம் சிதம்பரம் கட்சின்னா விழுப்புரத்துலேயும் சிதம்பரத்துலேயும் அந்த இரண்டு தனி தொகுதியில் மட்டுமே எம்பி சீட்டு வாங்கி போட்டியிடக்கூடிய கட்சி தான் விசிகா. மற்ற தொகுதிகளில் புதுச்சேரி உட்பட நாற்பது எம்பி தொகுதிகள் இருக்குது. ஆனால் திமுக கூட்டணி இந்த இந்திய கூட்டணியில் வந்து அவங்களுக்கு கொடுக்கறது வந்து ரெண்டு தனி தொகுதி தான். அதுவும் விழுப்புரமும் சிதம்பரம் மட்டும்தான் இருக்கிறதுனால இந்த விழுப்புரத்தில் வியும் சிதம்பரத்தில் சியும் எடுத்து கட்சி அப்படி விசிகா அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கட்சியில் வெற்றி பெற்ற பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு என்ன செஞ்சார் தெரியுமா? பொன்முடி திமுக எம்எல்ஏவாக அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் அவருடைய மனைவி காலில் போய் விழுறாரு ரவிக்குமார் அவர்கள். இதுக்கு விசிகாவிலே கடுமையான எதிர்வினைகள்லாம் வந்துச்சு. இப்போது மண்ணை கவருது, காலில் விழுகிறது, அதெல்லாம் வந்து ரவிக்குமார் அவர்கள் பேசலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அந்த இடத்துல நம்ம வைக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீங்க, யாரால் வெற்றி பெற்றீங்கன்னு தெரிஞ்ச பிறகு தான் வந்து போயிட்டு காலில் விழுந்திருக்கீங்க அப்படின்ட்டு தெளிவாக தெரியுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க குறுநில மன்னர்களாக அங்கங்கே மன்னர்களை வச்சுருப்பாங்க. அவங்க தான் மாவட்ட செயலாளர்களாக இருப்பாங்க. அவங்களோட தயவுல தான் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற முடியும். அவங்களுடைய பணத்தை வச்சு தான் இங்கே தேர்தலை சந்திக்க முடியுது அப்படின்னு பார்க்க முடியுது. அப்படி விசிகா தமிழ்நாடு முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையா இருக்கட்டும் வெற்றி பெற்ற தொகுதிகள் எல்லாம் திமுக செலவு செஞ்சுச்சு அப்படின்ட்டு அதுக்கு ஆதாரம்லாம் தேவையில்லை, அதுதான் நடக்குது. பணம் கொடுக்காம திமுக வெற்றி பெறாரு, விசிகா வெற்றி பெறாது. பணம் கொடுக்காம குவார்டர் கொடுக்காம இங்கே சாதி அரசியல் செய்யாமல் திமுக வெற்றி பெற்றதில்லை. அப்படி விசிகா இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்றதுக்கு விசிகா பணம் கொடுக்குதோ இல்லையோ, கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதாவது கூட்டணியை தலைமையேற்றிருக்கக்கூடிய திமுக கட்சி வந்து பணம் கொடுத்துருக்கும். அந்த பணத்தை வைத்து தான் வெற்றி பெற்றாரு அப்படிங்கிற ஒரு சூழல். அதற்கு யார் முதன்மையாக இருந்தாங்க அப்படின்ட்டு போய் காலில் விழுந்து விழுந்த ரவிக்குமார் அவர்கள்லாம் பேசலாமா? இதுதான் வந்து சுயமரியாதையா? இதுதான் அண்ணல் அம்பேத்கர் வந்து விசிகாவுடைய விசிகா இருக்கக்கூடிய அந்த எம்பிஏ எம்பிஏ அப்படி இருந்தால், அதாவது காலில் விழக்கூடாது, துண்டை வந்து இடுப்பில் கட்டக்கூடாது, தோளில் போடணும், செருப்பு போட்டு போகணும், சுயமரியாதையாக பேசணும், யார் என்ன சமூக ரீதியாக என்ன விமர்சனத்தை வச்சாலும் எதிர்கொள்ளணும் அப்படின்ட்டு சுயமரியாதை பேசக்கூடிய எங்கள் சாதிய வன்மங்களை, சாதிய பிற்போக்குத்தனங்களை எதிர்க்கக்கூடிய ஒரு விசிகா கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி போய் காலில் விழுறது அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரியான ஒரு சுயமரியாதை அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்கணும். நீங்கள் அம்பேத்கருடைய சிலைக்கு முன்னாடி காலில் விழுந்தாதே அதை அவர் ஏற்றுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் போய் ஏன் திமுக எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களுடைய மனைவி காலில் ஏன் விழுந்தீங்க அப்படின்ட்டு இதுக்கு பதில் சொல்லணும். அது அம்மா மாதிரி தாய் மாதிரி போய் விழுந்தேன் அப்படின்னா எங்கே பணம் கொடுத்தாங்க, எப்படி செலவு பண்ணாங்க அப்படிங்கிறதுனால விழுந்தீங்க, வெற்றி பெற்றீங்க. அதுவும் குறிப்பிட்டு விசிகா பொறுத்த வரைக்கும் விசிகாவில் இருக்க எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து நிறைய பேர், பெரும்பான்மை திருமா அவர்களை உட்படன்னு சொன்னால் அவர் கோவம் வரும், என்ன திமுகவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார். இருந்தாலும் விசிகாவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எப்போ வேணால் அவங்க திமுக எம்எல்ஏ எம்பிக்கள் மாதிரி தான் எப்போ வேணால் திமுகவுக்கு போகலாம். விசிகாங்கிற பேரில் வந்து திமுகவோட திமுகவோட அனுதாபிகள் வந்து எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் ஆகியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் வந்து ரவிக்குமார் அவர்களும். இவர் வந்து நம்மளை கேள்வி கேட்கலாமா, மண்ணை கவர்றதை பற்றியெல்லாம் பேசலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். அது மட்டும் இல்லாமல் விசிகா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசுது, இங்கே இருக்கக்கூடிய மத சிறுபான்மை மக்களுக்காக பேசுது, பெண்களுக்காக பேசுது அப்படிங்கிற பே பேச்செல்லாம் சும்மா வெறும் பேச்சுக்களாக மட்டும் இருந்துட்டு செயலில் காமிச்சாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடியே நம்ம tvk ஆர்மியில் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருப்போம். அதில் வந்து திமுகவை தாங்கி பிடிக்கும் திருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இருபத்தெட்டு நிமிடம் இருக்கும். அதில் இப்போ சமீப காலத்தில் thirumavalavan அவர்கள் விசிகா நிலைப்பாடு எப்படி இரட்டை நிலைப்பாடாக இருக்குது, எப்படி திமுகவிற்கு திமுகவை திமுக செய்யக்கூடிய தவறுகளை ஸ்டாலின் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் எப்படி தாங்கி பிடித்து இங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட திமுகவுக்கு ஒரு அவப்பேர் வந்துடாமல் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறத குறித்து டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். இதுலையும் அதை மறுபடியும் சொல்கிறேன். thirumavalavan அவர்கள் வந்து விசிகாவை காப்பாற்றணும் அப்படிங்கிறத தாண்டி, விசிகாவுக்காக இருக்கக்கூடிய தொண்டர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறத தாண்டி, விசிகா எதற்காக எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது அப்படின்ட்டு அங்கே இருக்க பாதிக்கப்பட்டக்கூடிய மக்களை பற்றி சிந்திக்காமல் திமுகவை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் விசிகா பயணிச்சுக்கிட்டு இருக்கு. thirumavalavan அவர்களும் அப்படி பயணிச்சுட்டு இருக்காங்க. சமீபத்தில் நடந்த ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம ரீகால் பண்ணி பார்ப்போம். வேங்கை வயலாக இருக்கட்டும், அதில் சிபிசிஐடி என்ன சொன்னுச்சு, அதன் பிறகு ஒரு சிபிஐ கேட்டார், அதற்கு முன்பு வரை சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார் thirumavalavan அவர்கள். அங்கே ஏன் udhayanidhi போல ஏன் ஸ்டாலின் அவர்கள் போலன்னு இது வரைக்கும் விசிகா வந்து கேள்வியே கேட்டதில்லை. அதே போல் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம், அந்த கள்ளச்சாராய மரணத்தில் விசிக thirumavalavan அவர்கள் என்ன பேசுனாங்க, அங்கே பாதிக்கப்பட்டது பெரும்பான்மையான மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். ஆனால் இந்த இதன் பிறகு நடந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்துக்கு பிறகு நடந்த விக்கிரவாண்டி தேர்தலில் எதிர்கட்சிகள் செய்த விமர்சனங்கள்லாம் எடுபடலை, திமுக வெற்றி பெற்றுச்சு பாருங்க, திமுக கூட்டணி வெற்றி பெற்றுச்சு பாருங்க அப்படின்னு சொன்னார். அப்போ உங்களுக்கு தேர்தல் வெற்றிங்கிறதா முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்ம இந்த இடத்துல வைக்கணும். இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் தான் தொடர்ந்துட்டு இருக்கு. வேங்கை வயலாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி இருக்கட்டும், அது இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்ட்டு பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்தும் கட்சியாக இருந்தாலும் சரி அவங்களோட குடும்ப தரப்புல இருந்தும் கேட்டதை வந்து சிபிஐ விசாரணை வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையோட விசாரணை வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தொடக்கத்துலேருந்து சிபிஐ விசாரணை வேண்டாம், அது பரவாயில்ல, சிபிசிஐடியோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையே சரியாக தான் விசாரிக்கும் அப்படின்ட்டு thirumavalavan அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இன்றைக்கு வரைக்கும் திமுக அரசு தரப்புல இருந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் இரண்டு முறை வந்து மனு தாக்கல் பண்ணி இது சிபிஐ விசாரணை வேண்டாம், அந்த உத்தரவை வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்க. அப்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எந்த சமூகத்திற்காக, எங்கே பாதிக்கப்பட்ட சமூகத்துக்காக பாடுபட்டார் அப்படின்னு தெரியும். அவருடைய இறப்புல கூட அந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இல்லாமல் விசிகா வந்து திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க சாதிய வன்கொடுமைகளாக இருக்கட்டும், சாதிய படுகொலைகளாக இருக்கட்டும், கலவரங்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் சேலத்தில் கோயில் திருவிழாவில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. சேலத்தில் திமுக நிர்வாகி ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு நபரை வந்து விரட்டியிருந்தார். இதற்கு என்ன தி திமுகவை வந்து என்ன கடுமையான விமர்சனங்களை வந்து விசிகா வச்சுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி தான். எப்பெல்லாம் இங்கே பாதிக்கப்படுகிறாங்களோ அப்போல்லாம் வந்து thirumavalavan அவர்கள் அதை வந்து சாஃப்ட் கார்னர் பண்ணுற மாதிரி, அதாவது அதை அமுக்கி மூடுற மாதிரியான வேலையை தான் விசிகா தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு. எங்கே ஒரு சாதிய பிரச்சனை வந்தாலும் அதை வந்து காவல்துறை தரப்புலையும் ஆட்சியாளர்கள் தரப்புலையும் மாற்றி விட்டுட்டு இவங்க தான் இது உள்ள ஆர்எஸ்எஸ் வந்துடுச்சு, பிஜேபி வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறது. ஆர்எஸ்எஸ் பிஜேபி பேரணிக்கெல்லாம் கூட்டத்துக்கெல்லாம் அனுமதி கொடுக்கறது ஸ்டாலின் அவர்களுடைய காவல்துறையா அல்லது ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இல்லையா காவல்துறை? அதை ஒத்துக்குவாரா? எப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் காவல்துறை தவறு செஞ்சாலும் கொடி கம்பத்தை அகற்றினாலும் ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாலும் அது உள்ளே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி ம மனநிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்னு சொல்கிறது. அதே அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தால் எடப்பாடி அரசே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. திமுக அரசுன்னா ஸ்டாலின் அரசுன்னு கேட்கறது இல்லை. இதுதான் வந்து விசிகாவோட நிலைப்பாடாக இருக்குது. அப்போது நீங்கள் இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களை இங்கே கட்சி அப்படிங்கிற பேரில், இங்கே கூட்டணி கூட்டணி கணக்குகள் அப்படிங்கிற பேரில் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு தான் தெளிவாக தெரியுது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சிக்கல்கள் இருக்குது, சாதிய வன்கொடுமைகள் இருக்குது. அது பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ஆட்சியில் தான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாடே மிகப்பெரிய ஒரு வன்முறை காடாக தான் மாறி நிற்கிது. இன்றைக்கு கூட ஒரு மாணவி வந்து ராமேஸ்வரம் ராமநாதபுரத்தில் வந்து கத்தியால் குத்தப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவம். அதே பேர் கோயம்புத்தூரில் ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், அதற்கு எப்படிப்பட்ட முட்டுகள்லாம் திமுக ஆதரவாளர்கள் பத்திரிகையாளர்கள்லாம் கொடுத்தாங்க அப்படின்ட்டு நீங்களே பார்த்துக்குங்க. இதற்கு விசிகா தரப்புலேருந்து என்ன பதில் வந்துச்சு, என்ன கேள்விகளை வந்து அரசு தரப்புலேருந்து கேட்டாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியும் நம்ம இந்த இடத்துல கேட்கணும். இது மட்டும் இல்லாமல் விசிகா ரவிக்குமார் அவர்கள்ட்ட இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேட்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் அப்படி கேட்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து தொ தொண்ணூற்றி ஒன்பது காலகட்டத்திலேருந்து ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறத விசிகா தொடர்ந்து முன்வைத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதற்கு மழுப்பலான பதிலை வந்து thirumavalavan அவர்கள் கொடுக்குறாங்க. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும்னு சொல்கிறது, ஆனால் வந்து சமூக நீதி ஆட்சி சொல்லக்கூடிய, அதாவது திமுகவில் சமூக நீதி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். ஏன்னா திமுக தலைவராக ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய கிறிஸ்தவரை சேர்ந்த ஒருத்தர் வந்து வர முடியல, துணை முதலமைச்சராக வர முடியல, முதலமைச்சராக வர முடியல, கட்சியில் பொதுச் செயலாளராக திமுக கட்சியில் வர முடியல. ஆனால் அந்த கட்சி தான் வந்து சமூக நீதி காக்குது, மற்றவங்கெல்லாம் காப்பாற்றுது அப்படின்ட்டு பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு சமூக நீதி அப்படின்னு சொல்கிறது. இந்த சமூக நீதியின் முக்கிய ஒரு பங்காக இருக்கக்கூடிய ஆட்சியில் பங்கு, அதாவது இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்கள் அமைப்புகள் அவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கறது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அதை வந்து இந்த தேர்தலை கேட்டு பெறுவீங்கன்னா இல்லை இல்லை தனிப்பெரும்பான்மையோட திமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்கிறாரு. இவர் திமுகவா விசிகாவா அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே கேட்கணும். ரவிக்குமார் அவர்கள் திமுக தனிப்பெரும்பான்மையில் வெற்றி பெறும் அப்படின்னா நீங்கள் எதுக்கு போறீங்க? அதான் அந்த கட்சியை வெற்றி பெற்றும்ல, கூட்டணி விட்டு வெளில வந்துட வேண்டியதானே? அப்படிப்பட்ட கேள்வி தானே கேட்கணும். தி அதாவது நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம்னு சொன்னாமல் திமுகவே தனிப்பெரும்பான்மையில் வெற்றி பெற்றோம், அதனால் நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு நாங்கள் கேட்கல அப்படின்னு சொல்கிறார் ரவிக்குமார் அவர்கள். இதுதான் அவங்க வந்து சமூக நீதி நிலைநாட்டுறதுக்கான ஒரு ஒரு விஷனோட நீங்கள் பயணிச்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்கணும். இது மட்டும் இல்லாமல் திமுகவில் நிறைய அமைச்சர்கள், நிறைய எம்எல்ஏக்கள், சாதிய ரீதியான பேச்சுகள், கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து வன்கொடுமைகள் இதெல்லாம் நிறையா செஞ்சாலும் கூட அதை கேள்வி கேட்கறதில்ல. குறிப்பிட்டு அமைச்சர்களே அவர்களுடைய பேச்சுகளாக இருக்கட்டும், கே கே எஸ்எஸ்ஆர் அவர்களுடைய செயல்பாடாக இருக்கட்டும், கே நேரு அவர்கள் சாதிய சங்கங்கள் சாதிய மாநாடுகளில் பங்கேற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் அந்த காலனி அப்படிங்கிற பெயர் நீக்கிட்டால் சாதிய வன்கொடுமை குறைஞ்சிரும் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஊட்டு ஊட்டினார்ல, கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடும் அப்படிங்கிற மாதிரி. அதற்கு வந்து பெரிய அளவில் பாராட்டெலாம் தெரிவித்த thirumavalavan அவர்கள்ட்ட ஜிடி நாயுடு அப்படின்ட்டு பெயர் வைக்கிறாங்களே பாலத்துக்கு அப்படின்னா அது திமுக சாதிய உள்நோக்கத்தோடு செய்திருக்காது என்று நம்புகிறேன் அப்படிங்கிறார். பேர் வெளிப்படையாக பேர் வைக்கும்போது அது இது தேவையில்லை தேவை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்கள்ட்ட உள்நோக்கம் இருக்காதுன்னு இவர் நம்பிக்கிறாராம். அதே போல் சீட்டுகள் எப்போ கே எவ்வளோ கேட்பீங்கன்ட்டு ரவிக்குமார் அவர்கள்ட்ட கேட்குறாங்க. நாங்கள் வந்து இரட்டை இலக்கத்தில் திமுக கொடுக்கும் என்று நினைக்கிறேன் அப்படிங்கிறார். அதாவது கேட்டு பெறுவது, எனக்கான உரிமையை கொடு அப்படின்னு கேட்கறது தான் அது உரிமை. அதாவது அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது என்னது சலுகை, ஓகேங்களா? அதை தான் வந்து விசிகா இருக்கா, விசிகாவோட பொதுச் செயலாளர் சொல்கிறாரா, விசிகா கட்சி தலைமை அப்படி தான் இருக்கா, அவங்க கொடுக்கட்டும், அவங்க கொடுக்கறத கொடுக்கட்டும்ப்பா வாங்கிப்பா அப்படின்ட்டு நீங்கள் என்ன எந்த மக்களுக்காக நீங்கள் இந்த அதிகாரம் உரிமை இதெல்லாம் ஏன் பேசுகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே. நீங்கள் வந்து மற்ற கட்சிகளை வந்து விமர்சனம் பண்ணலாமா அப்படின்ட்டு தான். தவெகவை பொறுத்த வரைக்கும் அனைத்து மக்களுக்குமான ஒரு இயக்கம். ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கட்டும், சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மத சிறுபான்மை மக்களாக இருக்கட்டும், பிற மொழியை சேர்ந்த மக்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், எல்லோருக்குமே ஒரு இயக்கம், மிக பிடித்தமான இயக்கம், மிக பிடித்தமான ஒரு தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வருவார் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மக்களுடைய பெண்களுடைய எண்ணமாக இருக்குது. இதெல்லாம் வந்து விசிக மாதிரி இந்த திமுகவிற்கு திமுகவை தாங்கி பிடிக்கக்கூடிய கட்சிகள் கட்சியினர். இந்த வீடியோவை இதோட நிறைவு செஞ்சுட்டு அடுத்தடுத்து பேசுவோம். தொடர்ந்து மக்கள் பிரச்சனை பேசுவோம், அரசியல் ரீதியான கேள்விகளுக்கும் விமர்சனங்களுக்கும் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. TVK ஆர்மி தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய TVK ஆர்மி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.